Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு விசேஷித்த நாள். கர்த்தரை குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக ஒன்று கூடி ஆராதிக்கிற ஒரு மகிமையான நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அநேக சூழ்நிலைகள், அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள், எத்தனையோ வேதனைகள் மத்தியிலும் நாம் கர்த்தரை ஆராதிப்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய மகிழ்ச்சி. கர்த்தரை ஆராதிப்பதே எல்லாவற்றுக்கும் மேலானது. காரணம், கர்த்தர் நம்மை எல்லா சூழ்நிலையிலிருந்து இம்மட்டுமாக காத்து ஆசீர்வதித்து வருகிறார், பலப்படுத்துகிறார். எல்லா போராட்டத்தின் மத்தியிலும் நம் கர்த்தரையே பாடி ஆராதிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த காலவேளையில கூட கர்த்தர் நமக்காக ஒரு தேவனுடைய வார்த்தை பேசி நாம் ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், 136ஆம் சங்கீதம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா. வனாந்தரத்திலே நடத்தினவர் நம்மை சந்திக்கிறார். பிரியமானவர்களே, தம்முடைய ஜனங்களை கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்ட, வேறு பிரிக்கப்பட்ட, கர்த்தர் தமது திருத்தத்தாலே கழுவி பரிசுத்தப்படுத்தி தமது ஜனங்கள் என்று, தம்முடைய ஜனம் என்று ஏற்றுக்கொண்ட நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்கிற இந்த கூட்டத்தை ஆண்டவர் நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. தேவனுக்காக வேறு பிரிக்கப்பட்ட நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தராலே நடத்தப்படுகிற ஜனம். வனாந்தரத்திலே என்று சொல்லும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வனாந்தரம் மிகப்பெரிய தோல்வியாக, வேதனையாக, துக்கமாக, பாடுகளாக, எல்லா சூழ்நிலையுமே அவர்களுக்கு விரோதமாக அது காணப்பட்டாலும் கர்த்தர் நடத்தினார். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு தேவனுக்குரிய ஜனம், ரட்சிக்கப்பட்ட ஜனமாக இருக்கிறோம். நாம் முதலாவது கர்த்தருடைய ஜனமாய் நாம் மாறும் பொழுது, நம்முடைய குடும்பமே கர்த்தராலே ரட்சிக்கப்பட்ட குடும்பமாய் நாம் மாறும் பொழுது, கர்த்தருடைய விசுவாச பிள்ளைகளாய் மாறும் பொழுது, இந்த உலகம் என்கிற வனாந்தரம் எவ்வளவு போராட்டத்தை, விரோதத்தை, பிரச்சனையை நமக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தாலும் தேவன் நடத்துவார், தொடர்ந்து நடத்துவார். இந்த வனாந்தரமே நமக்கு ஒரு முடிவல்ல. வனாந்தரத்தை தாண்டி போக செய்கிற கர்த்தர் கானானை முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு ஒரு நித்திய வாழ்வு, பரலோக ராஜ்யம் உண்டு. அங்கு ஒரு ஆராதனை உண்டு. அந்த ஆராதனைக்கு ஒரு ஏற்ற நிழலாட்டமாய்தான் இந்த பூமியிலே நாம் கர்த்தரை துதிக்கிறோம், பாடுகிறோம், ஆராதிக்கிறோம், சபையாய் இணைகிறோம். இதெல்லாம் கர்த்தர் நம்மை இந்த பூமியிலே ஆயத்தப்படுத்துகிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். வனாந்தரத்திலே நடத்தி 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 நம்மோடு இருந்து இருந்து நம்மை பரலோக ராஜ்யம் சேர்க்கிறவரை இன்னும் துதிப்போம். ஒருவேளை இந்த காலவேளையிலே மனம் சோர்ந்திருந்தால், பிரச்சனைகள் போராட்டம் இருந்தால் இப்பொழுது கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கை இன்றைக்கு ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துவோமா? எல்லா கண்களையும் மூடி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம் பா. உம்முடைய ஜனமாக எங்களை மீட்டெடுத்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில கூட ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஒரு குடும்பமாக உம்மை ஆராதிக்க, சேவிக்க, உம்மையே பற்றிக்கொள்ள, உம்முடைய ஜனமாய் மாற நீர் ஒரு விசை கூட உம்முடைய திருத்தத்தை கழுவி வேறு பிரித்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற அத்தனை வனாந்தரத்திலும் நீர் எங்களை தொடர்ந்து அதை தாண்டி போகும்படி அதிலேயே நடத்துகிறவராய் இருக்கிறீரப்பா. குறைவில்லாமல் எந்த விதமான போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும், எந்த விதமான விரோதமான சூழ்நிலைகள் வந்தாலும் நீர் அதன் நடுவில் எங்களை கரத்தை பிடித்து ஜெயத்தை கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வனாந்தரத்தை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். எல்லா தடை நீக்கும், பாவம், சாபம், குறை, குற்றம், என்னென்ன போராட்டத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகள் உம்மை ஆராதிக்க முடியாதபடி, சபைக்கு கூடி வர முடியாதபடிக்கு எல்லா பாவத்தின் கட்டுகளும் சாபத்தின் கட்டுகளையும் விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இன்னும் ஆண்டவர்கிட்ட தூரமாக இருக்கிற, பின்மாறி இருக்கிற, முரட்டாட்டமாய் பிடிவாதமாய் இருக்கிற ஆண்டவரே பிரிந்திருக்கிற அத்தனை பேரையும் மீண்டும் ஒன்று சேர்த்து உன் பாதத்திலே கொண்டு வந்து ஆராதிக்க வைப்பீராக. வனாந்திரத்தில் எங்களை தொடர்ந்து நடத்தி பரமக்கானானாகிய பரலோக ராஜ்யத்துக்கு நித்திய ஜீவனுக்கு கொண்டு போய் நிறுத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இன்று முதல் தொடர்ந்து குடும்பமாய் உம்மை சேவிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் கல்வாரி சிலுவில நீர் எங்களுக்காக பலியான அந்த ஆராதனை, அந்த விட்டு கொடுத்தலை, அந்த ஆண்டவரை கிருபாதார பலியாக நீர் தாம் எங்களுக்கு வெளிப்பட்டதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. வனாந்தரத்திலே மாத்திரமல்ல, எப்பொழுதும் நம்மை நடத்துவார். அவரையே துதிப்போம்.